அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்றது அந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட துர்கா ஒரு நாள் அசோக்காக சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு இருந்தபோது ஒரு பொண்ணு டைவர்ஸ்க்காக வந்துடுச்சுங்க. அது வந்து அவரோட வக்கீலோட பொண்ணு தாங்க, டைவர்ஸ்க்காக வந்துருந்துச்சு. அதை வந்து நம்மளோட துர்கா வந்து பேசி அந்த பொண்ணுக்கிட்ட டைவர்ஸே வேணாங்கிற அளவுக்கு கொண்டு போய் அந்த பொண்ணையும் அவங்க அந்த பொண்ணோட ஹஸ்பண்டையும் சேர்த்து வச்சாங்க. அதனால் வந்து நேற்று வந்து அந்த பொண்ணை பெற்ற அவங்களோட அப்பா வந்து அசோக் கிட்ட ரொம்ப நன்றி சொல்லிட்டு போயிட்டுக்கிறாருங்க. இதெல்லாம் வச்சு பூஜிதா அசோக்கு எடுத்து சொல்ல ஆரம்பித்தாங்க, துர்காவை பற்றி புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, எப்பயாச்சும் துர்கா தப்பு பண்ணியிருப்பான்ற நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு துர்காவுக்காக ரொம்பவும் ஃபேவராகவும் ஆதரவாகவும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒருவேளை பூஜிதா தான் அசோக்கையும் துர்காவையும் ஒன்று சேர்த்துவாங்களா என்னென்னு தெரியலிங்க. ஒரு பக்கம் சத்யா டாக்டரும் புதுசாக துர்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரியும் நிறைய விஷயத்த மனசை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி, அசோக்கோட மனசை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் அப்பயும் வந்து அசோக் வந்து புரிஞ்சிக்கலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்தடுத்த ரிவ்யூவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.